புலித்தேவன் பிறந்த நாள் முதல்வர் வாழ்த்து. சுதந்திரப் போராட்டத்தில் ஆங்கிகளுக்கு எதிராக போராடிய தன் உயிர் நீத்தவர்களில் புலித்தேவன் முக்கியமானவர். இவரது 310வது பிறந்தநாள் இன்று September 1. இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில், அந்நியார் ஆதிக்க எதிர்ப்பின் பெருமைமிகு தமிழ் அடையாளமானவர் புலித்தேவன். தமிழ் நிலத்தில் புரட்சி ஏற்படுத்தி இந்திய விடுதலைப் போராட்டத்திற்கான தொடக்க உரையை எழுதிய அவரது புகழ் போற்றுகிறேன் என பதிவிட்டுள்ளார். அன்புமணி மீது நடவடிக்கை பாயும். விழுப்புரம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவன தலைவர் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். தந்தையுடன் முரண்பட்ட கருத்துக்கு அன்புமணி பதிலளிக்க வேண்டும் என ராமதாஸ் சார்பில் கெடு விதிக்கப்பட்டது. அந்த கெடு இன்றுடன் September 1 நிறைவடைகிறது. இதை அடுத்து ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. அன்புமணி இதுவரை பதில் அளிக்காததால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை பாயும் என தெரிகிறது. பட்டினப்பாக்கம் கடற்கரையில் 40 டன் குப்பைகள் அகற்றம். சென்னையில் நேற்று விநாயகர் சிலைகள் ஊர்வலம் எடுத்துவரப்பட்டு பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட கடற்கரைகளில் கரையிக்கப்பட்டன. இதையடுத்து பட்டினப்பாக்கம் கடற்கரையில் நேற்று வரை 40 டன் குப்பைகள் அகற்றப்பட்டன. கரை ஒதுங்கும் மரச் சட்டங்கள் போன்ற குப்பைகளை அகற்றுவது, கிரேன் நிறுத்தத்திற்கு போடப்பட்ட மண்மேடை ஆகியவற்றை அகற்றும் பணிகள் இன்று காலை தொடங்கி நடந்து வருகிறது என சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.